Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரதனுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல இருந்தே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லயா இருக்கட்டும், நம்ம யூடியூப்லயா இருக்கட்டும், வாட்ஸ்அப்லயா இருக்கட்டும், நிறைய பேர் கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸ்ரதன் வந்து எப்படி இருக்காங்கக்கா, ஸ்ரதனுக்கு என்ன ஆச்சு, ஏன் உடம்பு சரியில்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலயும் ஸ்ரதனை வந்து நீங்க காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸ்ரதனுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் ஆக்சுவலாக ஒன்றுமே வந்து கிடையாது. ஸ்ரதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி இருந்தான். சரி, அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். என்னாச்சு அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரதனுக்கு என்னதான்க்கா வயசாகுது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸ்ரதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நைன் மந்த் வந்து ஆகுது. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்துச்சு அப்படின்னா தான் வந்து செகண்ட் பர்த்டே வந்து வருது. அதே மாதிரி ஏன்க்கா மொட்டை அடிக்காமலே வச்சிருக்கீங்க, தம்பிக்கு தலையில் நிறைய முடி இருக்கிறதுனால கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வரலாம், உடம்பு சரியாம போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எங்களோட குலதெய்வம் கோயிலில் போய் தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதா இருந்துச்சு. அது வந்து அடிக்க முடியல ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு. அதனால இப்போ செகண்ட் பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறமா பர்த்டே முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே வந்து மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் ஸ்ரதனுக்கு வந்து ஹேர் கட்லாம் வந்து பண்ணலை. அதனாலதான் முடி வந்து அப்படியே இருக்கு. இன்னும் சில பேர் கேட்கறது என்னன்னா, ஸ்ரதன் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கான், நீங்க சாப்பாடு சரியா அவனுக்கு கொடுக்கறது இல்லையான்னு சில பேர் வந்து கேட்குறீங்க. டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது அவர் சொல்றது ஒரே விஷயம் என்னன்னா, அவன் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கான், அவனுக்கான வெயிட்ல தான் அவன் இருக்கான், குழந்தை ரொம்ப குண்டா இருந்தாதான் வந்து ஹெல்த்தியா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்லாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விஷயம், அவன் ரொம்பவே வந்து ஆக்டிவா வந்து இருக்கான். இப்போ வந்து ஒரு ஃபைவ் டேஸா வந்து ரொம்ப ஆக்டிவா வந்து இல்லை. அதுக்காக தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிட்டு போயிருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து இவ்வளவு நாள் தாய்ப்பால் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ சடனா வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன ரீசன் அப்படின்னா, அவனுக்கு வந்து பல்லு வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு விஷயம், எல்லாருமே வந்து ரெண்டு வயசு ஆக போது இன்னுமா தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அவனுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும்னு ரொம்பவே வந்து ஆசை தான். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவன் ரொம்ப சேட்டை பண்றான். யார் பார்த்தாலும் சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, அவன் இவ்வளவு சேட்டை பண்றான், அதுக்கு முக்கியமான ரீசன் நீ தாய்ப்பால் கொடுக்கறதான், ஆஹ் முதல்ல அதை முதல்ல ஸ்டாப் பண்ணு, இவ்வளவு பெரிய பையனாயிட்டா இன்னும் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க. எனக்குமே வந்து அவங்க சொல்றதெல்லாம் பெருசா நான் எடுத்துக்கவே இல்லை. சரி குழந்தை ஏன்னா வீட்டுக்கு வந்த உடனே அவன் அந்த பால் குடிச்சு தூங்கிட்டானா அவன் ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவான். அந்த டைம் அவன் ரொம்ப ஹாப்பியா இருக்கான் அப்படின்றத என்னால பர்சனலாவே வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படியே ஒரு ஃபோர் இயர், அதாவது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா கூட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து ஆக்சுவலா நினைச்சிட்டு வந்து இருந்தேன். சடனா வந்து பாத்தீங்கன்னா பல் வந்து முளைச்சிருச்சு. பால் குடிக்கும் போது எனக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதையும் தாண்டி ரொம்ப சேட்டை பண்றான். என்னன்னா பால் குடிக்கும்போது ப்ராப்பரா வந்து குடிக்கிறது இல்லை, அவன் இஷ்டத்துக்கு வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியெல்லாம் வந்து ரொம்ப பண்ணும்போது எனக்குமே ரொம்ப கஷ்டமா வந்து இருந்துச்சு. அதனால பால் வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சடனா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடவை வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி வந்து பால் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். டூ டேஸ் வரைக்கும் ரொம்ப நார்மலா இருந்தான். மூணாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் ரொம்ப அழுது அழுது ஒரு மாதிரி வீசிங் வர மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதனால சரி பரவாயில்ல கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாய்ப்பால் வந்து நான் கொடுத்துட்டேன் அன்னைக்கு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, இது வரைக்குமே ஸ்ரதனுக்கு கடைப்பால் வாங்கி கொடுத்ததே வந்து கிடையாது. கடையில இருந்து பால் இது வரைக்கும் கொடுத்தது இல்லை. அதே மாதிரி அந்த பாட்டில்லே வந்து பால் வந்து கொடுத்தது இல்லை. இப்போ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி பால் மரக்கடிச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி பால் பாக்கெட்டும் இது வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு டூ டேஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் தள்ளி விட்டான். அதுக்கப்புறம் வேற வழி இல்லை அப்படின்றதுனால அதை வந்து குடிச்சுக்கிட்டான். மூணாவது நாள் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இதுக்கு மேலே நம்ம கொடுக்கவே மாட்டாங்கன்னு ஒரு மாதிரி ரொம்ப பயங்கர கோவத்தோட ஒரு மாதிரி வந்து நடந்துக்க ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப அழுதுட்டே இருந்தான்றதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இல்லை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். இப்போ கொஞ்ச நாள் கொடுத்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரொம்ப என்ன சொல்றது, பல் வந்துருச்சு ஒரு ரீசன், ரொம்ப சேட்டை பண்றான். அவன் பால் குடிக்கிறதே வந்து அவன் இஷ்டத்துக்கு வந்து நினைக்கிற இடம் போற இடம் எல்லாமே ட்ரெஸ் பிடிச்சி இழுக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்ததுனால சரி ஓகே போதும். இன்னும் சில பேர் வந்து அவன் ரொம்ப ஒல்லியா இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசனே வந்து சாப்பிட்றது இல்லை, அது பால் குடிக்கிறதுனால தான். பால் குடிச்சா குழந்தைங்க வந்து சரியா சாப்பிடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் நீயுமே அதனால தான் ரொம்ப டல்லாயிட்டே வந்து போற, உன்னோட உடம்பையும் பாரு, நீ நல்லா இருந்தாதான் வீட்டை வந்து பார்க்க முடியும், அதனால குழந்தைக்கு வந்து முதல்ல பால் ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பால் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதனால தான் அவன் வந்து ரொம்ப டல்லா இருக்கான். ஃபீவர் மாதிரி எதுவும் வந்து கிடையாது, எனக்கு அது நல்லாவே தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் இப்போ தாய்ப்பால் இல்லாததுனால எக்ஸ்ட்ரா ஃபுட் எல்லாம் வந்து கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயம்னால மேபி வயிறு ஏதாவது அப்செட் ஆயிருக்குமோ, ரொம்ப டல்லாவே இருக்கான், இவன் எதனால அப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கல தெரியல அப்படின்றதுனால தான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நார்மலாக இருக்கான். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நார்மலாக தான் இருக்கான். மேபி ஹீமோ ஹீமோக்ளோபின் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பூச்சி மருந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஏன்னா தம்பிக்கு வந்து இது வரைக்கும் பூச்சி மருந்து போடவே இல்லை, அதனால இதை கொடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நார்மலாக தான் இருக்கான். ஸ்ரதன் ரொம்பவே வந்து நல்லா இருக்கான். எனக்கு வந்து தாய்ப்பால் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே நான் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்னும் சில பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இப்போ பால் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் கட் பண்ணிட்டு நைட்டு மட்டும் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸில் நைட்டு மட்டும் கொடுத்துட்டு டே ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதை பற்றி ப்ராப்பரான ஒரு ஐடியா வந்து கிடையாது, எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை, எனக்கு அதை பற்றி சுத்தமாக ஐடியா இல்லை. பால் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் சடனாகவே வந்து நிறுத்திட்டேன். அதனால அதை அதை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஆக்சுவலாக நேற்று நைட்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தான் இருக்கான். அம்மா பால் வேணும் பால் வேணும் இதை கேட்டுகிட்டே இருக்கான். அவன் மறப்பானா இல்லையா அப்படின்றது கூட எனக்கு தெரியல. எனக்கு என்னன்னா மேபி நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனால தான் அவன் சரியா ஃபுட் எடுத்துக்கிறது இல்லையோ அப்படின்றது எனக்கே வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாலுமே வந்து ஸ்டாப் பண்ணேன். இப்போ வந்து ஓரளவுக்கு சாப்பிட்றான், கரெக்டாக சாப்பிட்றது எல்லாமே வந்து கரெக்டாக சாப்பிட்றான். இருந்தாலும் அந்த பால் ஞாபகம் வருது. முன்னாடியெல்லாம் கடைப்பாலாவது அட்லீஸ்ட் குடிச்சிட்டு இருப்பான். இப்போ சுத்தமாக கடைப்பால் வந்து குடிக்கிறதே வந்து கிடையாது. அதே மாதிரி பாட்டிலில் கொடுத்தா அவன் சுத்தமாக குடிக்கவே மாட்டான். எப்பவுமே பால் கொடுத்தாலும் ஜூஸ் கொடுத்தாலுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் ஒன்னே கால் வயசுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல ரெண்டு கிளாஸ் வச்சுப்போம். ஒரு கிளாஸ்ல அவனுக்கு கொஞ்சமா ஊற்றி கொடுத்தோன்னா அதை குடிச்சிட்டு மறுபடியும் கேட்பான். அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பேன். இப்போவுமே அதை தான் வந்து ஃபாலோ பண்றான். அவனுக்கு அந்த பாட்டில் பார்த்தாலே அவனுக்கு சுத்தமாக பிடிக்கிறதே இல்லை. எனக்கு என்ன கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா மேபி இந்த கடையில வாங்குற பால் ஏதாவது குடிச்சான் அப்படின்னா நைட்ல வந்து பசிக்காம இருக்கும், கொஞ்சம் நல்லா தூங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்றேன்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா கடைப்பால் வந்து குடிக்கிறதே கிடையாது. ஃபுட்டு வந்து நான் என்ன கொடுக்குறேனோ அதை தான் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் அக்கா என்னக்கா நீங்க ஸ்பெஷலா தம்பிக்கு ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க. இன்னும் சில பேர் நீங்க சரியாவே சாப்பாடு கொடுக்கறது இல்லையா தம்பி, அதனாலதான் ஒல்லியா இருக்கானான்னு கேக்குறீங்க. ஆஹ் நான் வந்து என் குழந்தைக்கு எப்படி ஒழுங்கா சாப்பாடு கொடுக்காம இருப்பேன்? எது எந்த அம்மாவா இருந்தாலும் அவங்க குழந்தைய சாப்பாடு கொடுக்காமலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு முக்கியமான வேலையே அது மட்டும்தான். தம்பி மேக்சிமம் முழிச்சிட்டு இருக்கும்போது நான் என்னோட ஃபோனை கூட வந்து எடுக்கவே மாட்டேன். ஃபுல் டைம் அவன் கூட மட்டும்தான் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். காலையில நாங்க என்ன சாப்பிட்றோமோ அதுதான் வந்து தம்பிக்குமே கொடுப்போம். இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி என்ன வீட்டுல செய்யறோமோ அதை தான் வந்து கொடுப்போம். மதியம் ஒரு லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா முட்டை கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு, இல்லைன்னா வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா ஃப்ரூட்ஸ் வந்து கொடுப்பேன். மதியம் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் தான் கொடுப்பேன். ஸ்பெஷலாக எதுவும் செய்யறதில்ல. மேக்ஸிமம் பருப்பு சாதம், எக்கு கொடுப்பேன். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அவன் ஆக்சுவலாக மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே வந்து சாப்பிடுவான். அதனால அன்னைக்கு வீட்டில் என்ன செய்யறனோ அதை தான் வந்து தம்பி கொடுப்பேன். ஸ்பெஷலாக அவனுக்காகலாம் எதுவும் செஞ்சு கொடுக்கறது வந்து கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்ல போட்டு, எல்லாரும் வீட்டில் இருக்கோம்னா ஒரு பிளேட்ல போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவனே வந்து அழகா சாப்பிட ஆரம்பிச்சிடான். பாதி கீழே இருக்கும், பாதி இருந்தா சாப்பிடுவான். இருந்தாலுமே அவனுக்கு அது ட்ரெயின் ஆகட்டும் அப்படின்றதுனால நான் வந்து உட்கார எல்லாரோடையும் தரையில உட்காந்து சாப்பிடும்போது பிளேட்ல தான் வச்சு கொடுப்பேன். இன்னும் சில வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், குழந்தைய ப்ராப்பராக உட்கார வச்சு சேர்ல உட்கார வச்சு ஒரு டவல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. நான் ஆக்சுவலாக அந்த மாதிரிலாம் பண்றது இல்லை. எல்லாரும் இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி உட்காந்து சாப்பிடுவோம், தரையில உட்காந்து தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி அவனுக்கு ஒரு பிளேட் கொடுத்து நாங்கள் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் குழந்தைக்கு வந்து பழக்கப்படுத்திட்டு இருக்கேன். அதனால ஸ்ரதனுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. Shraddhan வந்து ரொம்பவே நல்லா இருக்கான், அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் வந்து கிடையாது. வீடியோஸ் வந்து ஏன் ஸ்ரதனை காமிக்கல அப்படின்னா ஆக்சுவலாக டைம் இல்லை, அதுக்கான டைம் வந்து இல்லை. கொஞ்சம் அப்படியே பிஸியாகவே போயிட்டு இருக்கு, வீட்டில் வேலை, ஷூட்டிங் இருந்துச்சு, அதனால அவனை பார்த்துக்கிறது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. அதனால தான் ஸ்ரதனை வந்து காமிக்க முடியல. கண்டிப்பாக நாளைக்கு சண்டே விலாக்ல வந்து கண்டிப்பாக ஸ்ரதனை வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். Thank you so much. எங்கே போனாலும் என்னை எங்கே வெளியில பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் கேட்குறது ஸ்ரதன் எப்படி இருக்கா அப்படின்னு தான் வந்து கேட்குறீங்க. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கு. அதே விஷயமே நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ரொம்ப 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 thanks. ஏன்னா இது ரிப்பீட்டடாக எனக்கு இந்த கொஷின் வந்துட்டே இருந்துச்சு, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சில பேர் ரொம்ப சீரியஸாலாம் வந்து கேட்டீங்க. அந்த அளவுக்குலாம் தம்பிக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப நார்மலாக இருக்கான். கண்டிப்பாக வீடியோவில் ஸ்ரதனை வந்து காமிக்கிறேன். Thank you. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.